ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை முதல் நாள் நாம் வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தை முதல் நாள் எல்லோருமே அனைவருமே பொங்கல் வைத்து நாம் இந்த தைப்பொங்கலை சிறப்பாக மகிழ்ச்சியாக நம்மளுடைய சொந்த பந்தங்களோடு சேர்ந்து கொண்டாடுவோம். அதே மாதிரி இந்த தை முதல் நாள் நாம் ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிற பதிவை தொடர்ந்து போட்டுக்கிட்டு வர்றோம். அதே மாதிரி இந்த தை முதல் நாள் என்னென்ன பொருட்கள் வாங்குவதனால் நம்மளுடைய வாழ்க்கையில பணம் பெருமளவு புரளும், அந்த மாதம் முழுவதுமாகவே நம்மளுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியானதாகவும் செல்வ நிலை உயர்ந்ததாகவும் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இப்ப பார்க்க போறோம். சரி, தை மாதம் முதல் நாள் நாம வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்னென்ன அதை ஒவ்வொன்றா பார்த்துடலாம். அது ஒவ்வொன்றும் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். முதல்ல நாம பார்க்க வேண்டிய முக்கியமான பொருள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல் உப்பு. இந்த கல் உப்பு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே பார்க்கப்படுகின்ற இந்த கல் உப்பு அன்றைய தினம் வாங்கி நம்முடைய பூஜை அறையில ஒரு பவுல்ல கல் உப்பு கொஞ்சம் கொட்டி அதற்கு மேல கொஞ்சமா நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரே ஒரு சிட்டிகை எடுத்து வச்சா கூட போதுமானது. ஐந்து ரூபாய் நாணயத்தை அதற்கு மேல் வைங்க. இப்படி வைக்கிறப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணம் பெருமளவு புரளும் அப்படிம்பாங்க. இந்த விஷயம் இப்ப நான் சொல்லியிருக்கிற இந்த கல்லுப்பை யார் ஒருவர் இப்படி வச்சிருக்கிறாங்களோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. கல் உப்பையும் குபேரருக்கு உகந்த அந்த ஐந்து ரூபாய் நாணயமும் இணைந்து இருக்கக்கூடிய இடத்துல பணம் இல்லை அப்படிங்கிற சொல்லே வராது. அதனால நாளைய தினத்தில் புதிதாக ஒரு கல் உப்பு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை ஒரு கண்ணாடி பவுல் இல்லைன்னா பெரிய அகல் விளக்கெல்லாம் இருக்கும், நம்ம வாங்கி வச்சிருப்போம். அந்த மாதிரி அகல் விளக்கெல்லாம் மஞ்சள் தேய்ச்சி அதில் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு இந்த கல்லுப்பு அதில் முழுவதுமாக நிரப்பிட்டு கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதற்கு மேலே இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நாளைக்கு பூஜை அறையில் வைக்க மறக்காதீங்க. ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. இந்த தை முதல் நாள் நாம் இப்படி வைக்கிறதுனால இந்த மாதம் மட்டும் இல்லைங்க, இந்த வருடம் முழுவதுமாகவே நம்மளுக்கு செல்வ மழை பொழியக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். இரண்டாவதாக நாம பார்க்கக்கூடிய பொருள் பச்சரிசி.
நம்ம பொங்கலுக்கு நீங்க வாங்கி அன்றைய காலையில வாங்கி நீங்க அப்படியே பொங்கல் வச்சாலும் சரி, இல்லைங்க நாங்க காலையிலேயே பொங்கல்லாம் வச்சுட்டோம், ஏற்கனவே பச்சரிசி நாங்க வேற வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னாலும் தை முதல் நாள் அன்று ஒரு அரை கிலோவாவது பச்சரிசி வாங்கிக்கோங்க, ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி தைப்பொங்கல் திருநாள் அன்று நாம எல்லோருமே வாசல்ல நல்லா அலங்காரமா கோலமெல்லாம் போட்டு கலர்லாம் கொடுத்து ரொம்ப சூப்பரா வச்சிருப்போம். அந்த இதுல வந்து அரிசி மாவு கலந்து நாம கோலம் போடும்போது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி இந்த பச்சை அரிசியை நம்ம வாங்கும்போது அன்றைய நாள்ல நம்ம வாங்குறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அப்படியே புதுசா வாங்கி அவங்க வந்துட்டு விவசாயிங்கள்லாம் அறுவடை முடிஞ்சு அந்த புது அரிசியில தான் பொங்கலே வைப்பாங்க. இப்போ நம்மளுக்கு அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, நம்ம சிட்டியில இருக்கிறோம். அதனால பச்சரிசி நாம வாங்கி அன்றைய நாள்ல நீங்க பொங்க வச்சாலும் சரி, இல்லைன்னா இதே மாதிரி தான் ஒரு பவுல்ல கொஞ்சமா நீங்க அது முழுவதும் பச்சரிசியை நிரப்பி உங்க பூஜை அறையில நீங்க வச்சு வழிபாடு செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க ஏற்கனவே அரிசிகள் வாங்கி வச்சிருந்தாலும் ஒரு அரை கிலோவாவது அன்றைய நாள்ல நீங்க பச்சரிசி வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்லது. அதனால இதையும் வாங்க நீங்க மறக்காதீங்க. இந்த பச்சரிசி வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சமாக பார்க்கப்படுகிறது. நாம அன்னபூரணிய வந்து இந்த பச்சரிசியை நிரப்பி அதற்கு மேல நம்ம விக்கிரகம் அன்னபூரணியினுடைய விக்கிரகம் வச்சு நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வீடுகளில் என்றென்றைக்கும் தனம் தானியத்திற்கு வந்து குறைவில்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஐதீகமும் கூட. உங்க வீட்டுல அன்னபூரணி விக்கிரகம் வச்சிருக்கிறீங்கன்னா இந்த மாதிரி நீங்க வைங்க. ஒரு கண்ணாடி பவுல், இல்லைன்னா பித்தளை, இல்லைன்னா வெள்ளி, அவர்களுடைய வாய்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி வசதிகளுக்கு தகுந்த மாதிரி நீங்க தேர்வு செய்து இது மாதிரி வைங்க, ரொம்ப நல்லது. அதற்கப்புறம் பார்க்கக்கூடிய மூன்றாவதாக பார்க்கக்கூடிய பொருள் என்னன்னா ஒயிட் சுகர், சர்க்கரை. நம்ம வெல்லமும் வாங்கலாம், இந்த சர்க்கரையும் வாங்கலாம். இது ஏன் ஒயிட் சுகர் நான் மென் மென்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, திங்கட்கிழமையோடு நம்மளுக்கு தை திருநாள் வருகிறது. இந்த தை முதல் நாள் சந்திர பகவானுக்குரிய பொருள் இந்த ஒயிட் சுகர். அதனால இந்த சர்க்கரையை நம்ம வாங்கும்போது ரொம்ப அற்புதமான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். நீங்க வெல்லமும் வாங்கலாம், ப்ரௌன் சுகரும் வாங்கலாம், ஒயிட் சுகரும் வாங்கலாம். அது உங்களுடைய வசதியையும் உங்களுடைய வாய்ப்பையும் பொறுத்து. நீங்க வெல்லம் வாங்கிட்டு வந்து அப்படியே உங்களுக்கு பொங்கல் வைக்க நீங்க பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்னாலும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதிரி நீங்க வாங்கி வச்சுக்கலாம். இத வந்து நீங்க தை முதல் நாள் முக்கியமாக வாங்க வேண்டிய பொருட்கள், வேற எந்த பொருள் நீங்க வாங்கினாலும் வாங்கலைனாலும் இந்த மூன்று பொருட்களை கண்டிப்பா நீங்க வாங்கிக்கோங்க. அது ரொம்ப நல்லது. அதுவும் தை முதல் நாள் நாம இந்த மூன்று பொருட்களை வாங்குவதன் மூலமாக நம்முடைய வீடுகளில் என்றென்றைக்கும் செல்வ நிலை வந்து உயர்ந்து கொண்டே இருக்கும், பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதன் தாற்பரிகமாகத்தான் இந்த பொருட்களை நம்ம வாங்க சொல்றோம். தை முதல் நாள் திங்கட்கிழமையோடு பிறக்கக்கூடியதனால் நாம சிவபெருமானையும் வழிபாடு செய்து சந்திர பகவானுக்குரிய இந்த வெள்ளை நிறத்தில் வாங்கக்கூடிய இந்த வெள்ளை நிற மூன்று பொருட்களையும் நீங்க வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய செல்வ நிலை இந்த மாதம் மட்டும் அல்லங்க, இந்த வருடம் முழுவதுமாகவே உங்களுக்கு செல்வ நிலை உயர்வதற்கு அற்புதமான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். நிறைய பேர் இதை வந்து வாங்கி கை மேல பலன் அடைஞ்சிருக்காங்க. இதை வாங்கி நம்ம அப்படியே வச்சிடாம இதை நம்ம சமையலுக்கும் பயன்படுத்த வேண்டும். அன்றைய நாள் உங்களுடைய பூஜை அறையில வைத்து நீங்க வழிபாடு செய்யுங்க. இந்த சர்க்கரையுமே கூட நீங்க பொங்கல் வச்சு அதை அப்படியே படையல் போட்டாலும் சரி, இல்லைங்க நாங்கள் ஒயிட் சுகர் தனியாக வாங்கிட்டோம், ப்ரௌன் சுகரும் வாங்கினோம் அப்படின்னா அந்த ஒயிட் சுகரையும் ஒரு பவுலில் கொஞ்சமாக வச்சு நீங்கள் வந்துட்டு உங்களுடைய பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.